பொறுக்கி பொறுக்கி இந்த எஃப்ஜே அப்படின்ற பொறுக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லை மீறி போயிட்டு இருக்கான். நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவன் வந்து பொம்பளை சோக்கு, இவன் பொம்பளைங்களோடயே தான் சுத்திக்கிட்டு இருக்கான், இவனை நம்ம ஆம்பளைங்களோடயே பார்க்கல அப்படின்னு. பெண்களுக்கு எதிராக இவன் வைக்கக்கூடிய கமெண்ட்ஸும் ரொம்ப கேவலமா தான் இருக்கு. அந்த வரிசையில வியனாக்கு எதிராக இவன் கேவலமா பேசி வச்சிருக்கான். வியனாவும் சுபிக்ஷாவும் லக்ஸரி வீட்டுக்குள்ள டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. அப்படி டான்ஸ் ஆடும் போது வியனாவை பார்த்து ஐட்டம் டான்சர்னு சொல்லியிருக்கிறான். அதாவது தமிழ்ல ஐட்டம் டான்சர்னு எடுத்துக்கணும், ஆங்கிலத்துல ஐட்டம் டான்சரை விட கேவலமா வர்ணிச்சு பேசியிருக்கான். ஸ்ட்ரிப் டான்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரிப் கிளப் டான்சர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதுல ஒரு போல் இருக்கும், ஒரு கம்பி. அந்த கம்பியை புடிச்சுக்கிட்டு ரொம்ப அரைகுறை ஆடைகளோட, சில நேரங்கள்ல ஆடைகளே இல்லாம டான்ஸ் ஆடக்கூடிய நபர்கள், கிளப்ல வந்து டான்ஸ் ஆடக்கூடிய நபர்களுக்கு பேரு தான் ஸ்ட்ரிப் கிளப் டான்சர்னு பேரு. வியனாவை பார்த்து இவன் ஸ்ட்ரிப்பு கிளப் டான்சர் அப்படின்னு இவன் சொல்லி வச்சிருக்கிறான். இதுக்கு இந்த ஆதிரையும் இந்த விஜே சபரி அப்படின்றவனும் முட்டு கொடுத்து நாங்க ஃபன்னுக்கு தானே சொன்னோம் அப்படின்னு இந்த விஜே சபரி சொல்றான். இந்த விஜே சபரி ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொம்படிக்கக்கூடிய நபர்களை பார்த்து கேட்கிறேன், ஏன்டா அவன் அவன் வீட்டுல அக்கா தங்கச்சி பொம்பளைங்க பொண்டாட்டி அம்மான்னு இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்து ஸ்ட்ரிப் கிளப் டான்சர் அப்படின்னு சொன்னா நீங்க எளிதில் கடந்து போயிடுவீங்களாடா? வியனா எவன் வீட்டு பொண்ணோ, அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறதுனால தானடா நீங்க கேவலமா கடந்து போறீங்க. இந்த விஜய் சேதுபதி அவர்கள் இந்த எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிய ப்ராப்பரா அட்ரஸ் பண்ணி, என்னடா நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்றது தப்பு, ஒழுங்கா மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இவன் பொத்திக்கிட்டு இருந்திருப்பான். அவர் வந்து அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கல. ஏன்னா கேட்டோம்னா இவங்க அமைதியாயிருவாங்க, கண்டென்ட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கடந்து போயிட்டாரு. இந்த எஃப்ஜேன்றவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போதே ஒரு மார்க்கமா தான் வந்தான். சட்டையெல்லாம் இப்படி ஒரு மாதிரி போட்டுட்டு பொம்பளைங்களோடய தான் இருக்கிறான். இவனை ஆம்பளைங்களோட நம்ம பார்த்ததில்ல. தன்னை ஒரு பெரிய சிக்னா மேல் சிக்மா மேல் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புடுங்கி பொறுக்கி எஃப்ஜே பெண்களுக்கு எதிரான கேவலமான கமெண்ட்ஸை வைக்க ஆரம்பிச்சுட்டான். வியனா இதை கேள்விப்பட்டு கதறி அழுக ஆரம்பிச்சிருச்சு. பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழ்ல இதே மாதிரி தான் விஜே விஷால் சௌந்தர்யாக்கு எதிராக கேவலமான கமெண்ட்ஸை வந்து சொல்லிக்கிட்டு வந்தான். அதை விஜய் சேதுபதி அவர்கள் கேட்பாரு கேட்பாரு கேட்பாருன்னு நம்மளும் ஒவ்வொரு வாரமும் வெயிட் பண்ணி பார்க்கும்போது அவர் கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை. இந்த விஜே விஷால் அப்படின்றவன் டாப் த்ரீல கம்ப்ளீட் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அதே மாதிரி இந்த எஃப்ஜேங்கிற பொறுக்கியையும் இவன் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக செயல்பட்டு வரக்கூடிய விஷயங்களை விஜய் சேதுபதி அவர்கள் கேட்காம கடந்து போனாருன்னா விஜய் சேதுபதி அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை நம்மளே வைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுறதுக்கு கூட உரிமை இல்லையாடா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, டான்ஸ் ஆடினா ஸ்ட்ரிப் கிளப் டான்சர்னு சொல்லுவீங்களாடா அப்படிங்கிற கேள்வி எழுது. இந்த வி எஃப்ஜேங்கிறவன் இவன்லாம் வந்து பெண்களோட ஒழுங்கா பழகிருக்கானா இல்லையா, என்ன கமெண்ட்டை பாஸ் பண்ணணும் பாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை அறிவுன்றது இவனுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. பெரிய புடுங்கின்னு நினப்பு இவனுக்கு. எனி டைமும் பாத்தீங்கன்னா ஆதிரையோடய திரிய வேண்டியது. நீ ஆதிரையோடய திரி, ஆதிரை மடியில நீ படு, ஓ மடியில ஆதிரை படுக்கட்டும், என்ன கன்றாவியோ செஞ்சு தொலைஞ்சிட்டு போ, அது நமக்கு பிரச்சனை இல்லை.
ஒரு பொண்ண இவ்வளோ கேவலமா கமெண்ட் பண்ணி அந்த பொண்ண அழுக வச்சு அதை நியாயப்படுத்துறாங்க பாருங்க. அங்கதான் வயித்தெரிச்சலா இருக்கு. போய் சாரி கேட்டு, இல்லம்மா நான் தப்பா சொல்லிட்டேன், I am சாரின்னு சொல்லிட்டு போறது வேற. அத இந்த விஜே சபரி போய் நியாயப்படுத்திட்டு இருக்கான். நாங்க வந்து காமெடிக்கு தானே சொன்னோம். அப்படிதான்டா இருக்கும். உன் வீட்டு பொம்பளைங்களை சொல்லாத வரைக்கும் உனக்கு காமெடியா தான் இருக்கும். இத வன்மையா கண்டிக்கிறோம். இந்த பொறுக்கி எஃப்ஜேவை வரக்கூடிய வாரங்கள்ல விஜய் சேதுபதி அவர்கள் புரிய வைக்கணும். தம்பி மூடிட்டு இருக்கணும். தக்க செருப்படியை விஜய் சேதுபதி அவர்கள் இந்த எஃப்ஜேக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை இந்த வீடியோவை பகிருங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. See you in the next video. Bye bye.